Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, my v3 ads member எல்லா சார்பாகவும் 69 லட்சம் பேர் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுடைய சார்பாகவும் மக்களுடைய சார்பாகவும் நம்ம சேனலோடைய சார்பாகவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம ரெக்வஸ்ட் ஒன்று வைக்க போகிறோம். My v3 ads சம்மந்தமாக ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்க போகிறோம். ஸோ அது என்ன ரெக்வஸ்ட்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போய் டீட்டெயிலாக பேசலாம். My v3 ads member வந்து பார்த்தீங்கன்னா 69 லட்சம் பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, my v3 ads company சார்பாக ஸோ சக்தியானந்தன் வந்து சீக்கிரமாக விசாரித்து அவருக்கு ஜாமீன் கொடுத்து பெயில் பண்ணி வெளில அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைப்போம். ஸோ அது ரெக்வஸ்ட் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பல பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. சில பேர் வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு இந்த பணம் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தெரிய வந்திருக்குது. இந்த மாதிரி பல பேர் வந்து பல பிரச்சனைகளில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பிரச்சனைகளை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சக்தியானந்தனால மட்டும்தான் முடியும். அவர் வெளியே வந்தார்னா அவர் கைரேகை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பார்த்தீங்கன்னா அவர் பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஹை அத்தாரிட்டி மெம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் சீக்கிரமாக வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சீக்கிரமாக விசாரித்து ஒரு நல்ல முடிவு எடுத்து அவரை உத்தரவாதத்தோட வெளியில் அனுப்பணும், இதுக்கு கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று வைப்போம், சீக்கிரமாக அவர் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனசை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய மனசையும் மெம்பர்ஸோடைய மனசையும் பார்த்தீங்கன்னா குழப்பத்துக்கு ஆளாக்கிக்கிட்டு இருக்காங்க. பல வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா my v3 ads மெம்பரை பற்றியும் சக்தியானந்தனை பற்றியும் தவறான விஷயத்தை போட்டு மக்களை குழப்பிக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் இப்போ இன்றைய சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடுக்கணும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே விழிப்புணர்வோடு இருக்கீங்க. ஸோ ஒரு உற்சாகத்தோடு இருங்க, ஒரு பாசிட்டிவான திங்கிங்லேயே இருங்க. சோசியல் மீடியாவில் போகிற எதையுமே இன்னும் முழுசாக நீங்கள் நம்பாதீங்க. ஸோ அவங்க எதை வேணாலும் போட்டுட்டு போட்டும் உங்கள் மனசுக்கு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாருமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். அது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. கூடிய சீக்கிரம் சக்தியானந்தன் வெளியே வருவார். ஸோ அதுக்கு கவர்மெண்ட்டும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட எப்படி ரெக்வஸ்ட் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் my v3 ஆடுன்னு சொல்லிட்டு போடுங்க. ஸோ அது மூலிமா கவர்மெண்ட்டுக்கு இது ரீச் ஆகட்டும். ஸோ நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் ஸோ இத்தனை பேர் வந்து ஆதரவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரிய வரும். ஸோ என்னோட கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு வேண்டுகோள் வைப்போம். இது மட்டும்தான் நம்ம கேட்க முடியும். ஒரு சீக்கிரமாக வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ரெக்வஸ்ட்டாகவே நம்ம சொல்லுவோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. ஸோ இந்த தகவலை நான் உங்களுக்கு போடுறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் கன்வே ஆகணும். எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கோர்ட் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கும். ஸோ my v3 ads மெம்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் அடைவாங்க. ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது சூப்பரான தகவல் கிடைச்சு நான் உங்களுக்கு உடனே தெரியப்படுத்துகிறேன். வேறு ஒரு நல்ல நியூஸோட மறுபடியும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.